அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு, கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது அப்படின்னு உங்களுடைய கடன் அடைவதற்காக இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமை தினத்தன்று நீங்கள் செய்து பாருங்கள். கடன் பார்த்தீங்கன்னா கரைய ஆரம்பிக்கும். நம்மளால் எவ்வளோதான் ட்ரை பண்ணாலும் கடன் அடைக்க முடியல அப்படிங்கிற அந்த பிரச்சனையில் இருப்பவர்கள் எல்லாருமே இந்த pariharam செய்துட்டே உங்களுடைய கடனை அடைச்சிட்டே வாங்க. கடகடன்னு உங்களுக்கு கடன் குறைய ஆரம்பிக்கும். சூப்பரான ரிசல்ட் இந்த pariharam கொடுக்கும். இதற்கு தேவையானது இரண்டே இரண்டு பொருள் மட்டும்தான். இது எந்த நேரத்தில் செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதை செவ்வாய்க்கிழமை தினம் செய்ய வேண்டும். செய்ய வேண்டிய முக்கியமான நேரம் காலை 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே செய்யலாம். மதியம் 1 to 2 செய்யலாம். இரவு 8 to 9 இந்த நேரத்தில் நம்ம செய்யலாம். இந்த நேரத்தில் நம்ம செய்யும்போது நமக்கு இருக்கிற கடன் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். இனிமேல் கடன் வாங்குவதற்கான அந்த அமைப்பு இல்லாமல் இருக்கும். நமக்கு அப்படி ஒரு பிரச்சனை வராமல் இருக்கும். ஏன்னா கடன் யாரும் வேணும்னு வாங்க மாட்டாங்க. சூழ்நிலை காரணமாக தான் பார்த்தீங்கன்னா கடனுக்குள்ளே மாற்றுறது பழக்கம் எல்லாருக்குமே இருக்கும். ஸோ அந்த மாதிரி சூழ்நிலை பார்த்தீங்கன்னா நீ வராமல் இருப்பதற்காக இந்த pariharam நீங்கள் செய்துக்கிடணும். எத்தனை வாரம் செய்யணும் அப்படின்னா 11 செவ்வாய்க்கிழமை நம்ம செய்யணும். ஒரு செவ்வாய் தான் நான் செஞ்சேன், எனக்கு கடன் அடையலை அப்படிங்கிறதுலாம் யாருமே சொல்லக்கூடாது. இப்போ நிறைய பேர் அப்படி தான், நான் ஒரு தடவை வழிபாடு செஞ்சேன் எனக்கு ரிசல்ட்டு காணோம் அப்படிங்கிறது நீங்கள் சொல்கிறீங்க. நம்ம ஒரு முறை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா ஒரு ரிசல்ட்டும் வராது. நமக்கு அதை உணர்வதற்கு 2-3 வாரம் நம்ம எடுக்கும். இப்போ நான் ஒரே நாளில் ஒரு தெய்வத்தை வழிபாடு செஞ்சேன் அப்படின்னா அந்த தெய்வத்தை என்னால் உணர முடியுமானா கட்டாயமாக முடியாது. குறைஞ்சபட்சம் ஒரு 11 நாள் 21 நாள் நம்ம தொடர்ந்து வழிபாடு செய்யும்போது தான் நமக்கு அந்த வைப்ரேஷனே நமக்கு கிடைக்கும். ஒரே நாளில் நமக்கு எந்த மாற்றமும் இருக்காதுங்க. நமக்கு எல்லாமே படிப்படியாக தான் நமக்கு முன்னேற்றம். வாழ்விலையும் சரி எல்லாத்துலேயுமே நமக்கு ஒரு பிரச்சனை தீரணும் அப்படின்னா கூட ஒரே நாளில் தீராது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் தீரும். பணம் சேர்க்கணும் அப்படின்னு நினச்சாலும் ஒரே நாளில் நம்ம சேர்க்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம சேர்க்க முடியும். எல்லாமே அப்படி தான். ஒரு வீடு உடனே நம்ம கட்ட முடியுமா? அதை நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம 2 வருடம் 1 வருடம் ஆகும் கட்டி நமக்கு முழுமையாக முடிப்பதற்கு. எல்லாமே அப்படி தான். நம்ம உடனே உடனே எல்லாம் நம்ம எதிர்பார்ப்பதான் நம்ம தவறு. ஒரு குழந்தையை பெற்றெடுக்கணும் அப்படின்னாலே 10 மாதம் நமக்கு ஆகுது. ஸோ எல்லாமே நமக்கு டைம் ஆகும். நீங்கள் நம்பிக்கையுடன் இருக்கணும். உங்களுடைய மனசை பாசிட்டிவிட்டிக்கு நீங்கள் கொண்டு வரணும். அப்படி நீங்கள் முதல்ல கொண்டு வந்தால் தான் உங்களுடைய கடன் பிரச்சனை எல்லாமே சரியாக ஆரம்பிக்கும். எப்போதுமே நான் ஒரே டைலாக் அடிக்கடி சொல்கிறது, கடன் இருக்குன்னா கவலைப்படக்கூடாது. அதை சரி பண்ணுறதுக்கு நம்ம முயற்சி எடுக்கும்போது தானாக சரியாக ஆரம்பிச்சிடும். ஏன்னா கடன் இருக்கே கடன் இருக்கே நம்ம கவலைப்பட்டுட்டு உட்காந்துட்டு இருந்தால் உங்களுக்கு மேலும் மேலும் உங்களை போட்டு அதை அமுக்கிட்டு தான் இருக்கும். அதாவது உங்களை மேலும் மேலும் அதை கவலைப்படுத்திட்டே தான் இருக்கும். ஒரு நிம்மதியான தூக்கம் கூட உங்களுக்கு இருக்காது. ஒரு நிம்மதியான சாப்பாடு உங்களுக்கு இருக்காது. சாப்பிடக்கூட பிடிக்காது. லைஃபே முதல்ல பிடிக்காது. இது என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி மனநிலைக்கு தள்ளப்படுவதா கடன் பிரச்சனை.
அப்படி இருக்கிற கடனை நம்ம எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறது முதல்ல நீங்கள் யோசிக்கணும். நமக்கு வந்து இறைவன் இருக்கிறார். அந்த இறைவனால் மட்டும்தான் நமக்கு பல பிரச்சனையை சரி பண்ண முடியும். இறைவனால் மட்டும்தான் நமக்கு ஒரு நேர்மறை ஆற்றல் நம்ம மனசுக்குள்ளே வரும், நம்மளால் சரி பண்ண முடியும் அப்படின்ட்டு. ஒரு சின்ன சின்ன pariharam நமக்கு நிச்சயமாக நிவர்த்திகள் கொடுக்கும். நமக்கு அந்த பிரச்சனையிலேருந்து மீட்டு கொடுக்கறதுக்கு ஒரு பாசிட்டிவிட்டி நமக்கு கொடுக்கும். அப்படி இருக்கும்போது நமக்கு அந்த கடன்லாம் கரைய ஆரம்பிக்கும். நான் ஒரு வாரம் செஞ்சு எனக்கு பலன் கிடைக்கல அப்படின்னா யாரும் சொல்லாதீங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 6 வாரமாவது நீங்கள் செய்து பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். இது வந்து நான் 11 செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். என்ன பொருள் வேண்டும் அப்படின்னா ஒரு பிரியாணி இலை தேவைப்படும். ஒரு பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. 6 மிளகு எடுத்துக்கோங்க. இந்த 2 பொருள் தான் நமக்கு முக்கியமான பொருள். இந்த 2 தான் நமக்கு வந்து கடன் பிரச்சனையை சரி பண்ணக்கூடிய ஒரு பொருள். இதை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த பிரியாணி இலையில் உங்களுக்கு எவ்வளோ கடன் இருக்கோ அந்த அமௌண்ட்டை மட்டும் நீங்கள் எழுதுனா போதும். இப்போ 1 லட்சம் கடன்னா 1 லட்சம் மட்டும் நீங்கள் எழுதிக்கோங்க. சிவப்பு நிற மார்க்கரால் எழுதிக்கோங்க. இப்போ சிவப்பு நிற மார்க்கர் இல்லாத பட்சத்தில் வந்து நீங்கள் குங்குமம் இருக்குது பார்த்தீங்களா, குங்குமத்தை வந்து தண்ணீரில் கரைச்சிட்டு நம்ம காது குடையிற பர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு எழுதலாம். அல்லது தீக்குச்சி வச்சு நம்ம எழுதலாம். ஏதாவது ஒரு குச்சி வச்சு கூட நம்ம எழுதலாம். எழுதி பாருங்கள். இல்லைன்னா மோதிர விரலால் எழுத முடியுதான்னு பாருங்கள், எழுத முடியும். நீங்கள் வந்து சிவப்பு நிற மார்க்கரை நம்ம வாங்கிக் கொள்வது ரொம்ப பெஸ்ட்டு. சிவப்பு நிறம் நம்ம எழுதியிருக்கணும். எழுதிட்டு 6 மிளகு அதற்கு மேலே வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு பழைய அகல் விளக்கு ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து இதை அப்படியே வச்சுருங்க. வச்சுட்டு கற்பூரம் நம்ம எரிக்கணும் இல்லையா, இதை வந்து எரிக்கணும். அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். எரிச்சா மட்டும்தான் நமக்கு கடன் அடையும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து ரிசல்ட்டு நல்லா கிடைக்கும். இதை நீங்கள் வந்து எரிக்கணும். ஒரு பழைய அகல் விளக்கில் அந்த பிரியாணி இலையும் 6 மிளகும் தேவையான கற்பூரம் ஒரு 2-3 கற்பூரமும் ஒரு பச்சை கற்பூரம் துண்டு ஒன்று சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நீங்கள் எரிச்சிருங்க. நல்லா எரிஞ்ச பிறகு அதில் இருக்கிற சாம்பல் வரும் பார்த்தீங்களா, அந்த சாம்பலை வந்து நீங்கள் வந்து தண்ணீரில் கரைக்கணும். அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். அது தண்ணீரில் நீங்கள் எப்போல்லாம் எரிச்சு எரிச்சு கரைக்கிறீங்களோ அப்போதெல்லாம் உங்கள் கடன் வந்து குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய கடன் தொல்லைகள் அனைத்துமே முற்றிலுமாக தீர ஆரம்பிக்கும். இதை நீங்கள் எரிச்சிட்டு அந்த சாம்பலை வந்து நீங்கள் கரைச்சிடணும். இதற்கு நீங்கள் பூஜை செய்யணும் அப்படிங்கிறது இல்லை. முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதற்கு தேவையான சக்தி முருகன் உங்களுக்கு கொடுப்பாரு. உங்களுடைய கடன் பிரச்சனை சரி பண்ணுற அளவுக்கு சக்தி கொடுப்பாரு. முருகனை வந்து பிரார்த்தனை மனசில் பண்ணிட்டு இந்த pariharam செய்துக்கோங்க. முருகன் நிச்சயமாக வந்து உங்களுடைய கடனை ஃபுல்லாக அடைச்சி கொடுப்பாரு. அதுக்கான வழிகள், அந்த நேரம் எல்லாத்தையும் அவர் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. நீங்கள் தயவு செய்து பார்த்தீங்கன்னா முயற்சி பண்ணுங்க. கடன் அடைப்பதற்கான என்னென்ன முயற்சிகள் நீங்கள் எடுக்கணுமோ அத்தனையும் நீங்கள் எடுக்கணும். நீங்கள் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு சல்லு பைசா கூட பிரயோஜனம் கிடையாது. உங்கள் கவலை நீங்கள் எப்போதும் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களோ அப்போ உங்களுக்கு வெற்றி கிடைக்க ஆரம்பிச்சுட்டே இருக்கும்.
கடன் குறைஞ்சிட்டே இருக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி மைண்டு தானாக உருவாக ஆரம்பிக்கும். இதை வந்து நீங்கள் தொடர்ந்து 11 வாரம் செவ்வாய்க்கிழமை தினம் மட்டும் நீங்கள் செய்யணும். நீங்கள் எந்த நேரத்தை வேண்டுமானாலும் நீங்கள் செய்யலாம். ஆனால் முக்கியமான நேரம் இந்த செவ்வாய் ஹோரையில் செய்யணும். எதற்காக செவ்வாய் ஹோரையில் செய்யணும் அப்படின்னா, அந்த நேரம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம பயன்படுத்த பயன்படுத்த நமக்கு வந்து கடன் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா செவ்வாய் பகவான் வந்து நமக்கு கடன் பிரச்சனையும் தீர்த்து கொடுப்பார். முருகன் அருளோடு நம்ம வந்து இது செய்யும்போது நமக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். அதனால தான் சொல்கிறேன், செவ்வாய்க்கிழமைனாலே பார்த்தீங்கன்னா கடனை வந்து அடைக்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா நமக்கு நல்ல மாற்றங்கள் நமக்கு இருக்கும், குறைய ஆரம்பிக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு வந்து நீங்கள் கடன் அடைக்கிறீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை தினத்தன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா குளிகை நேரம் வரும். மதியம் வந்து 12:30லேருந்து மதியம் 1:30 வரை நமக்கு குளிகை நேரம் இருக்கும். அந்த நேரத்தில் கடனை அடைக்கிறீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப அந்த கடனை நீங்கள் அடைப்பதற்கான உங்களுக்கு வந்து பணம் வந்துகிட்டே இருக்கும். அதை நீங்கள் சீக்கிரமாக அடைச்சி முடிச்சிடலாம். ஸோ நீங்கள் அந்த நேரத்தை பயன்படுத்தலாம். இல்லை எனக்கு அந்த நேரம் முடியாது அப்படின்னா செவ்வாய்க்கிழமை நீங்கள் எந்த நேரத்தை வேண்டுமானாலும் கடன் அடைப்பதற்கு பயன்படுத்துங்க. உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாவது அமௌண்ட்டு கட்டி நீங்கள் கடன் அடைங்க. நீங்கள் ஒரு தடவை ஸ்டெப் எடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நீங்கள் கடன் அடைப்பதற்கான முயற்சிகள் தானாக உங்களை வந்து சேரும். நிச்சயமாக கடன் அடைக்க முடியும். இது 11 வாரம் செவ்வாய்க்கிழமை செஞ்சுட்டு உங்ககிட்ட பணம் இருக்குது அப்படின்னா கடன் அடைக்க ட்ரை பண்ணுங்கள். இல்லை அவ்வளோ பணம் இல்லை அப்படின்னா கொஞ்சம் ஒரு அமௌண்ட்டை வந்து எடுத்து வைங்க. கடனை அடைப்பதற்காக எடுத்து வைங்க. எதற்காக நீங்கள் கடன் அடைக்க நினைக்கிறீங்களோ அதை வந்து ஒரு பர்ஸில் வந்து இந்த அமௌண்ட்டை போட்டு நீங்கள் வச்சுருங்க. உங்களுக்கு சீக்கிரமாக கடன் அடையும். நீங்கள் ஒரு அமௌண்ட்டு சேர்த்த பிறகு கடனை அடைக்கும் போது ஃபைனலாக இந்த அமௌண்ட்டை சேர்த்து நீங்கள் கடனை அடைச்சிடுங்க. ரொம்ப நல்ல மாற்றங்கள் இருக்கும். 11 வாரம் செவ்வாய்க்கிழமை தான் உங்களுக்கு வந்து சீக்கிரமாக அந்த வாரம் வந்து வேகமாக போகும். நமக்கு கடகடன்னு போகும் நாட்கள் வந்து நீங்கள் செய்து பாருங்கள், நல்ல மாற்றங்கள் இருக்கும். முருகன் இருக்கிறாரு, நமக்கு எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சரி செய்து கொடுப்பாரு. அவர் மேலே நம்ம எந்த அளவுக்கு நம்பிக்கை வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும். அதே போல் அதே அளவுக்கு நம்மளும் முயற்சிகள் எடுக்க வேண்டும். ஒரு நல்ல வேலையை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கணும். சம்பள உயர்வான வேலையை நம்ம பார்க்கணும். இன்னமும் ப்ரொமோஷனுக்கு ஏதாவது முயற்சிகள் எடுக்கணும். ஏதேனும் ஒன்று நம்ம வந்து முயற்சிகள் எடுக்க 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 முருகனுடைய அருளோட பார்த்தீங்கன்னா நமக்கு அதில் வெற்றிகள் கிடைக்கும். அதிகமான சம்பளம் வருது அப்படின்னா தானாக உங்களுடைய கடன் பிரச்சனை எல்லாமே தீர ஆரம்பிக்கும். முருகன் இருக்கிறாரு, அவரை நீங்கள் முழு நம்பிக்கையுடன் வழிபாடு செய்து பாருங்கள். அவர் இந்த பண விஷயத்தில் ஏதேனும் ஒரு மாற்றத்தை 100% கட்டாயமாக உங்களுக்கு கொடுப்பார். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. கட்டாயமாக லைஃப் வந்து மாறும், கடனும் மாறும், நிம்மதியாக நம்ம வாழ முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா Rajiselvam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு நான் நிறைய தகவல் தரேன் கடன் அடைப்பதற்காக. செவ்வாய்க்கிழமை பயன்படுத்துங்க, லைஃப் சூப்பராக இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.